சுவாமியினுடைய சிலாரூபம் திண்டுக்கல்ல தான் பூர்த்தியானது. திண்டுக்கல்ல தான் கம்ப்ளீஷன், நாலு பகுதியை சேர்த்து இது பண்ணது. அதை பண்ணி திரும்ப இங்கேருந்து கொண்டு போய் திருவண்ணாமலையில் வச்சோம். வண்டியில் கூட்டிகிட்டு போனோம், முன்னாடி கார் பின்னாடி கார் போய் திருவண்ணாமலையில் வச்சோம். அப்போ அந்த சிலாபரூபத்தை கொஞ்ச நாள் பார்க்காம இருந்தாங்க. பிறகு சுவாமி பார்த்தாங்க. அவ்வளவு சக்தியும் தனக்கு இருந்த அவ்வளவு சக்தியும் அந்த சிலையில் அப்படி செலுத்தி விட்டார்கள். அந்த பாத அந்த சிலையை போய் தொட்டு கும்பிட்டு என்ன உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, அடுத்த நிமிஷம் எல்லாமே சாங்ஷன் ஆயிரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த சிலை, சாதாரணம் அல்ல. அவ்வளவு யோகிராம் சுரத்குமார் நாமத்தை எந்நேரம் காலையில் வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போய் அதை கும்பிட்டு வாங்க அப்படிம்பாரு. சாமி இருக்கும் பொழுதே அந்த ஸ்டாச்சுவை கடைசி காலங்களில் கும்பிட்டு வர சொல்லுவாங்க. நான் போய் அந்த ஸ்டாச்சுவை போய் கும்பிட்டேன். உன்னை அங்கேயும் பார்க்க முடியல, இங்கேயும் பார்க்க முடியல. ஒன்றாந்தேதி தேவரில் இருப்பேன், எப்படி சாமி பார்ப்பேன் அப்படின்னு போயிட்டு ஜஸ்டிஸ் அருணாச்சலம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் என்னங்க அப்படின்னா, அப்புறம் போகணுன்னு அவருக்கு ஒரு மெசேஜ் வந்தது. சாமிக்கு என்னென்ன சூப்பு கொடுங்க, அது கொடுங்க, ஒவ்வொன்றா வந்து அதை படித்து பார்த்தார். பார்க்கும்போது சாமிகிட்டேருந்து ஒரு ஆள் இவர் என்ன பண்ணார், தூக்கி வச்சுட்டு சாமிகிட்ட கொண்டு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டை அனுப்பிச்சி வச்சார். அந்த அந்த மெசேஜை எடுத்துட்டு போய் சாமிகிட்ட கொடுத்தா சாமியை தூக்கி எறிஞ்சிட்டு, leave it, may make arrangement to see the devotees immediately அப்படின்னாரு. இப்போ அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க சீக்கிரம், எல்லா பக்தர்களையும் பார்க்கணுன்னாங்க. உடனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. நானும் போய் பார்த்தேன். அப்போ அவர் ஜஸ்டிஸ் கேட்டார், இது என்னையா பண்ணா தின்னப்பன், இப்போ எல்லாரும் சாமி அடுத்த நிமிஷம் நான் மூணு நாளாக யாரையும் பார்க்கல, இப்போ எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷம். உடனே சாமியை பார்த்தோம். அன்னைக்கு பார்த்தோம்னா அன்னைக்கு நிறைவாக சாமியை நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் பக்தர்கள்லாம் நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க நான் அனுப்பிச்சி வச்சாங்க. ஏன்னா சில விஷயங்களை பேசுறதுக்காக சொன்னாங்க. அப்புறம் பக்தர்கள் போனாங்க. அப்போ வந்து பகவான் யோகி ராம் சுரத்குமாருங்கிறது, அதாவது என்னைய வந்து திருவாசகம் படி அப்படின்னாங்க. சிவபுராணம் ஒப்பிக்க சொன்னாங்க. சிவபுராணம் நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒப்பிக்க முடியல, சிவபுராணம் பண்ணோம். அப்புறம் என்ன பண்ண, சிவபுராணம் படிக்க சொல்கிறாரு. சாமி எதை சொன்னாலும் ஒரு இடத்துல உட்கார சொன்னாலும் இந்த இடம் மாறிலாம் உட்கார முடியாது. எப்போ போக சொல்கிறாலோ அப்போ தான் போகலாம். நம்ம போனோன்னு எந்திரிச்சு அடுத்த ஆளை பார்த்துட்டு போகிற மாதிரிலாம் போக முடியாது. யோகியார்கிட்ட போய் உட்காந்துட்டா எப்போ போக சொல்கிறாலோ அப்போ தான் போக சொல்லலாம். அவர் பணம் கொடுத்து அனுப்பிப்பாங்க. அவர்கிட்ட வெறுங்கையோட வரமாட்டோம். அவருடைய நாமத்தை பற்றி பார்ப்பாங்க. நம்ம பார்க்கும்போது சாமி வேற எங்கேயோ பார்ப்பார். ஆனால் நம்ம எங்கேயும் பார்க்கும்போது சாமி நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அவர்கிட்ட எவ்வளவோ பெற்றிருக்கோம். நான்லாம் ஒரு சைஃபருங்க.
சைஃபருக்கும் சைஃபர். அவரால் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன். அவ்வளவு ஒரு சக்தியான தெய்வம். அந்த நாமங்கிறது யோகி ராம்சுரத்குமார்ங்கிற நாமம் வந்து அது சாதாரணம் அல்ல. அவருடைய என் தந்தையினுடைய நாமம்னு சொல்லுவார். எல்லாம் என் தந்தைன்னே சொல்லுவாங்க. எல்லாமே அவரே தான், யோகி ராம்சுரத்குமார் தான். அதை சொல்ற, யார் ராமர், யார் கிருஷ்ணர், யார் ராமகிருஷ்ணர், அவர்தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அதில் எந்தவித கருத்தும் மாற்றமும் கிடையாது. நீங்கள் அவரை நினைங்க, உள்ள நினைக்கும் போது அவ்வளவு ஒரு இதையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கொடுப்பார். இன்னைக்கு நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழா. இன்னைக்கு பகவானுடைய நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. அதுவும் அதுவும் போன வாரம் அங்கே இருந்த நான் தான் சொன்னேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் பரவாயில்ல அப்படிங்கிறக்காக கேட்டுக்கிட்டு. ஏன்னா வருஷா வருஷம் ஒன்றாந்தேதி என்னால் வர முடியாது. ஏன்னா ஸ்கூல் பிள்ளைகள் நாமம் சொல்லி அங்கே ஸ்கூல் அடாப்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி சன்மார்க்க சங்கத்தை பண்ணியிருக்கோம். அதுக்கண்டு வர முடியாதுங்கிறக்காக இந்த வாரம் கேட்டோம். பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பொறுத்தவரையும் எப்படி திண்டுக்கல்ல அது அபூர்வம்னா, இந்த சிலை இங்கே செஞ்ச சிலை அது என்னை வரலாற்றிலே பதிக்கப்பட்டது. திண்டுக்கல்ல தான் சிலை உருவானது. அதே மாதிரி அங்கே உள்ள பாதங்கள், அந்த பாதத்தை வந்து சுவாமி சமாதியான பிறகு செஞ்ச பாதம், அந்த பாதத்தை தொட்டு கும்பிட்டு நீங்கள் போய் உள்ளபட என்னால் எனக்கு நாலஞ்சு பேர்ட்ட சொல்லியிருந்தேன், உடல்நிலை சரியில்லாதவர்கள், குடும்பத்தில் எத்தனையோ நமக்குள்ள கஷ்டத்தை ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு பிறப்பு. இவரை பொறுத்தவரையும் மனிதர்களுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை துடைத்து விடுவார். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான் அன்றும் துன்பம் தொடரறுத்து ஜோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையை ஊராக கொண்டான் உகந்துன்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்லுவார். நம்மளுடைய இன்பத்தை கொடுப்பார், துன்பத்தை பூரா நீக்கிடுவார், நம்ம கூடவே இருப்பார் சுவாமி. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. சாமி வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா கொடுத்தார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி யானும் உண்டு நல்லால், யானும் அதுவே வேண்டி நல்லால், வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பன்றேன்பர் மாணிக்கவாசகர். நமக்கு என்ன தேவையோ அதை பூராத்தையும் நம்ம பூரணமாக கேட்கலாம். நம்ம அப்பாவோட பேசுகிறோங்க, யார்கிட்டங்க பேசுகிறோம்? நம்ம அப்பாவோட பேசுகிறோம்.